வணக்கம். இப்போது நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு தசாபுத்தி பலன்களை எப்படி பார்க்க வேண்டும் என்று. அதாவது அதற்கு சில விதிமுறைகளை பார்ப்போம். ஒன்று, ஆட்சி பெற்ற கிரகத்தின் திசை நன்மை தரும். இரண்டு, உச்சம் பெற்ற கிரகத்தின் திசை நன்மை தரும். அடுத்தது, ஒரு கிரகம் ராசியில் நீச்சம் அம்சத்தில் உச்சம் நன்மை தரும். அடுத்தது நான்கு, ஒரு கிரகம் ராசியில் உச்சம் அம்சத்தில் நீச்சம் நல்ல பலன் தராது. ஒரு கிரகம் பாவகர்த்தாரி யோகம் பெறக்கூடாது. அதாவது இந்த ஐந்தாவது பாயிண்ட் என்னவென்றால், ஒரு கிரகத்திற்கு இருபுறமும் பாவிகள் இருக்கக்கூடாது. இதை ஆங்கிலத்தில் ஹெம்டு பெட்வீன் அப்படின்னு என்பார்கள். அதாவது இரு கிரகங்களால் சூழப்பட்டுள்ளது, இடையில் அமைவது. அத அடுத்தது பொதுவாக யோக கிரகம் நன்மை தரும். ஆறாவது யோக கிரக திசை. அடுத்தது ஏழு, தசாநாதனுக்கு திரிகோணம் கேந்திரத்தில் இருக்கும் புத்திகள் நன்மை தரும். அடுத்தது எட்டு, நீச்ச வக்ரம் பெற்ற கிரகத்தின் திசை. அதாவது ஒரு கிரகம் நீச்சம் அடையும் பொழுது அது வக்ரமாகும் போது நன்மை தரும். அடுத்தது ஒன்பது, உச்ச வக்ரம். அது இப்படி ஒரு கிரக நிலை இருந்தால் அது நீச்ச பலன் தரும். பத்து, ராகு கேதுக்கள் தான் நின்ற இடத்தின் கிரகத்தின் தன்மைக்கு ஏற்ப பலன் தரும். பதினொன்று, ராகு சனியைப் போலும் கேது செவ்வாயைப் போலும் பலன் தரும். பன்னிரண்டு, கெட்டஸ்தானமான ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருக்கும் கிரகத்தின் திசை சிரமம் தரும். பதிமூன்று, விபரீத ராஜயோகம் பெற்ற கிரகத்தின் திசை நன்மை தரும். உதாரணம், ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் இடம் மாறி இருக்கும்போது நற்பலன் தரும். உதாரணம், ஆறாம் அதிபதி எட்டு பன்னெண்டிலோ, எட்டாம் அதிபதி ஆறு பன்னெண்டிலோ அல்லது பன்னெண்டாம் அதிபதி ஆறு எட்டிலோ இருக்கும் பொழுது நன்மை தரும். பதினான்கு, சூரியனுடன் அஸ்தமனம் பெற்ற கிரகம் பலன் தராது, பலமிழக்கும். சூரியனுக்கு அதாவது ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் குறைந்தது ஒரு பதிமூணு டிகிரி, பத்து டிகிரி, எட்டு டிகிரி இப்படி சூரியனை நெருங்கி வரும்போது ஆங்கிலத்தில் கம்பஸ்டன் என்பார்கள். அப்போது என்னவென்றால் அதனுடைய ஆக்கரண சக்தி தாங்க இது பொசுங்கிவிடும், பலனிழக்கும். அதை அஸ்தமனம் மூடம் என்றும் சொல்வார்கள். அது நன்மை தராது அந்த கிரகத்தின் திசை. பொதுவாக திசாபுத்திநாதர்கள் ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிகளின் நட்சத்திரத்தில் இருக்கல் ஆகாது. அப்படி இருந்தால் நற்பலன் இராது. அடுத்தது பதினான்கு, பாதகாதிபதியின் பார்வை சேர்க்கை அதன் நட்சத்திரத்தில் நின்ற கிரகம் சிரமம் தரும். அடுத்தது வர்க்கோத்தமம் பெற்ற கிரகம் உச்சபலனை தரும். பதினெட்டு, ஒரு கிரகம் மூன்று ஐந்து ஏழாம் அதிபதியின் சாரத்தில், அதாவது ஒருவர் பிறந்த நட்சத்திரத்திற்கு மூன்று ஐந்து ஏழாவது நட்சத்திரம், அதன் சா அது அதற்கு வந்து கிரகம் எந்த கிரகம் அந்த நட்சத்திரங்களுக்கு ஒரு கிரக அதிபதியாக வருகின்றதோ அந்த கிரகம் தசாபுத்தி சிரமம் தரும்.
அதாவது ஒவ்வொரு கிரகத்திற்கும் தனித்தன்மை உண்டு, அதற்கேற்ப பலன் தரும். கெட்டுவிட்டால் பலன் தாறுமாறாக நடக்கும். உதாரணம் சனி பலம். சனி பலமாக இருந்தால் வேலை ஆட்களால் ஒரு உதவி அவை நடக்கும். பகை வீடு, பகை நட்சத்திரங்கள், பகை கிரக சேர்க்கை, வேலை ஆட்களால் சில சிரமங்களை சந்திக்க நேரும். அடுத்து நாம் எந்தெந்த திசையில் எந்த புத்திகள் நன்மை தரும் என்று பார்ப்போம். அதாவது சனி வீடு, சூரிய வீடு, செவ்வாய் வீடு ஆகியவற்றில் இருந்து திசை நடந்தால் பொதுவாக சிரமம் காண முடிகின்றது. திசாநாதனுக்கு ராகு கேது சனி செவ்வாய் தொடர்பு சிரமத்தை எந்த விதத்திலாவது தந்து விடுகின்றது. சூரிய தசை நடக்கும் பொழுது நன்மையான புத்திகள் சந்திரன், செவ்வாய், குரு. சாதாரண பலனை புதன் தரும். தீமையான பலனை ராகு கேது சனி சுக்கிரன் புத்திகள் தரும். சூரியன், சந்திரன், சனி, செவ்வாய், ராகு, கேது, குரு நட்சத்திரத்தில் நன்மை தரும். சந்திரன் சந்திரன் திசையில் சூரியன் புதன் புத்தி நன்மை தரும். சாதாரண பலனை செவ்வாய் சனி சுக்கிரன் தரும். தீமையான பலனை ராகு கேது புத்திகள் தரும். சந்திரன் சந்திரன் குரு நட்சத்திரம் நன்மை வைக்கும். பொதுவாக நட்பு நட்சத்திரங்களில் கிரகங்கள் அந்த திசை நடந்தால் நன்மை தரும் அப்படி என்று வைத்துக் கொள்ளலாம். செவ்வாய் சூரியன் சந்திரன் குரு புத்தி நன்மை தரும். சாதாரண பலனை ராகு கேது சுக்கிரன் புத்தி தரும். தீமையான பலனை புதன் புத்தி தரும். செவ்வாய் புதன் சூரியன் ராகு நட்சத்திரம் நன்மை தரும். புதன் திசை சூரியன் ராகு கேது சுக்கிர புத்தி நன்மை தரும். சாதாரண பலனை செவ்வாய் குரு சனி புத்தி தரும். தீமை தரும் புத்தி சந்திர புத்தி. புதன் சூரியன் சந்திரன் நட்சத்திரங்களில் நன்மை தரும். குரு தசை குருதசை என்று வரும்பொழுது சூரியன் செவ்வாய் சந்திரன் திசை நன்மை தரும். நட்பு கிரக தசை, அதாவது நட்பு கிரக புத்தியில் நன்மை தரும். சாதாரண பலன் சனி புத்தி தரும். தீமையானதை ராகு கேது சுக்கிரன் புதன் புத்தி தரும். அடுத்தது சுக்கிரதசா. சுக்கிரதசையின் பொழுது ராகு கேது சனி புதன் புத்தி. அடுத்தது நட்பு கிரக சாரம் நன்மை தரும். சாதாரண பலனை செவ்வாய் குரு புத்தி தரும். தீமையான பலனை சூரியன் சந்திரன் புத்தி தரும். சனி தசா ராகு கேது புதன் நல்ல பலன் சுக்கிரன். சாதாரண பலனை குரு புத்தி தரும். தீமையான பலனை சூரியன் சந்திரன் செவ்வாய் புத்திகளில் தரும். சனி செவ்வாய் ராகு நட்சத்திரத்தில் கெடுதல் தரும். புதன் நட்சத்திரம் நன்மை தரும். ராகு தசா சனி புதன் சுக்கிரன் குரு புத்தி நன்மை தரும். நட்பு கிரக புத்தி நன்மை தரும். சாதாரண நற்பலன் தருபவை செவ்வாய் புத்தி. தீமையான பலனை சூரியன் சந்திரன் குரு கேது புத்தியில். கேது தசா சனி புதன் சுக்கிரன் செவ்வாய் புத்தியில் நன்மை தரும். சாதாரண நன்மையை செவ்வாய் குரு புத்தியில் தரும். தீமை சூரியன் சந்திரன் ராகு புத்தியில். கேது செவ்வாய் சுக்கிரன் சனி நட்சத்திரத்தில் இருக்கும்போது நன்மையான பலனை தந்துவிடும். ஆக திசா புத்திகள் எப்படி பார்க்க வேண்டும் என்பதை இப்பொழுது பார்த்தீர்கள். நன்றி, வணக்கம். உங்கள் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.